Supplier, come this side. ஏன் மேன், ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏன் மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா?
90 பைசா.
90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா?
ரூபா.
ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு. 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கணும். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு 2 இட்லி போதுங்க.
2 இட்லியா? உனக்கு 2 இட்லி தானே?
எனக்கு 10 இட்லி 6 தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்ன இருக்கா? அதான் விட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எங்க அக்கான்னு சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
2 இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க யோ, சட்னி இல்லைங்கிற சாம்பாரா சார்?
சார். கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
இந்த சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
இளநி தலையா, நானும் பாக்குறேன். இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. 2 இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. 100 தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். 2ல 1 எனக்கு தெரிஞ்சாங்கன்னு உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிடல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
இடிச்சு வயிறு மாட்ட மாட்டேங்கிறானே. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை கொடுக்கலன்னா பொட்டி சட்டி எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவாளே.
சின்னராசாமி சீக்கிரமா திருப்பதி தீந்துட போகுது.
வரண்ட பெரியராமசாமி.
அடே யானை டபுள் ஆக்டிங்கா?
போக போக சாப்பிட்டுட்டே இருங்கப்பா. இன்னொரு வாழைத்தாரும் இன்னொரு பொறி முட்டையும் வாங்கி தரேன்.
ஓ, மம்மி எலிபண்டா? அடேங்க அப்பா, இது என்ன வீடா இல்ல காடா? உள்ள இருந்து எலிபென்ட்ஸ் குரூப்பே வந்துட்டு இருக்குது.
நைனா, திருப்பதியில கடல் இருக்குமா நைனா? கப்பல்ல போகிற நைனா.
கப்பல் கவுந்துரு நைனா.
ஏங்க குழந்தைகளை திட்டிகிட்டே இருக்கீங்க?
ஏண்டி குழந்தைகளா இது பூதங்கடி.
இவங்க என்னமோ சிலிமா இருக்கிற மாதிரி அவங்கள பூதம்ங்கிறாங்க. டேய், மொத்தமே பூத குடும்பம்டா.
சாமி கும்பிட்டு புறப்படுவோமா? எப்படியும் திருப்பதி இருந்து திரும்பி வர 7 நாள் ஆகும்.
கோவிந்தா லட்டு கிடைக்கணும் கோவிந்தா, எங்க சைஸ்க்கு லட்டு கிடைக்கணும் கோவிந்தா. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
ஓ, யானைங்க எல்லாம் சர்க்கஸ்ல ட்ரைனிங் எடுத்திருக்கும் போல இருக்குது.
ஏழுமலையா, கோயில் கோயிலா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறேன். எந்த கூட்டத்திலேயாவது தொலைஞ்சு போயிருவாங்களான்னு பாக்குறேன். தொலைய மாட்டேங்கிறாங்களே. வெங்கடாஜலபதி, இந்த தடவையாவது ரெண்டு பேரும் தொலைஞ்சு வாங்கணும். இல்லைனா உன் கோயில் உண்டியிலேயே ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டுருவேன். ஆமா.
டேய் டேய் வெங்கடாஜலபதி பாவம் விட்டுருங்கடா.
அப்பா சீக்கிரம் வாடாப்பா.
தள்ளி உட்காருங்களா, வண்டி எடுப்பா.
ஓ சரி, இனி வீட்டை வித்துற வேண்டியதுதான்.
Excuse me.
S.
இந்த ஏரியால ஏதாவது வீடு டீசெண்டா வாடகை கிடைக்குமா?
You want house?
Yeah.
See the best house.
That house.
Okay house.
Beautiful.
You are very lucky man, magic man, gentleman, but not old man.
Of course. இதே தான் என்னோட அஞ்சாவது ஒய்ஃப் கூட சொல்லுவா.
One more repetition.
Fifth wife.
Head down. Thank you.
Shall we see the house now?
A little more.
Thank you.
ஏண்டா இது முடியா கம்பியாடா? கண்ணை இந்த குத்து குத்திட்டு போறான் கம்முனாட்டி.
Come on, come on, quick, quick.
Wait, wait man.
Quick yeah.
டேய், ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது. மூடி நில்றா. ஏன்டா பூட்டு நக்கற? பாத்து இல்லையா இதுக்கு முன்னால?
பாத்துருக்கேன்.
என்ன பாத்துருக்க?
பாத்துருக்கேன். Why so much of keys?
<laughs> The street all house my house. அதாவது இந்த தெருவில் இருக்கிற வீடு பூரா என் வீடு.
அப்படியா?
Shut up your mouth. Open the door. கம்மியா வாடா காட்டுறேன். டேய், இதான் வீடு பாத்துக்க. டேய், ரொம்ப சுத்தாத, பொத்துன்னு கீழே விழுந்து கையை கால் உடைச்சுக்குவேன்.
ஆமா, வீட்டு பக்கத்துல ஏதாவது நல்ல ஃபிகர்ஸ் இருக்குதா?
இந்த வீட்லயே 4 ஃபிகர்ஸ் இருக்கு, ஆனா நீ தாங்க மாட்ட. That side.
No, no, you are mistaken. நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நான் இருக்கிற ஏரியால என் வீட்டை சுத்தி ஒரே ஃபிகர் மயம். எல்லாம் என்கிட்ட வந்து I love you I love ஒரே தொந்தரவுங்க.
இந்த மூஞ்சிய பார்த்து அட மவனே.
அதனாலதான் நான் வேற வீடே பாக்குறேன்.
அவங்க தொந்தரவு தாங்க முடியாம வந்துட்டியா, இல்ல உன் தொந்தரவு தாங்க முடியாம உன்னை துரத்தி விட்டாங்க?
படுவா, என்ன டச் பண்ணி பேசுற? அப்புறம் வீடு கிடைக்காது.
No, I want this house. ஆமா, என்ன வாடகை, எவ்வளவு அட்வான்ஸ்?
வாடகை சிம்பிள் தான், 1000 rupees. Advance 10,000 rupees. என்ன இல்லையா?
நோ.
இல்லைங்கிறது ஒண்ணுதான், நோங்கிறது ஒண்ணுதான்டா.
நிறுத்து நிறுத்து, டேய் டிரைவர் வேலை நிறுத்து.
ஏன் சாமி வண்டி நிறுத்த சொன்னேன்?
நைனா முறுக்கு ட்ரம்ம வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்டா நைனா. நைனா வேற வீட்டுக்கு திருப்புடா, இல்ல வேற சாட்டிடுவேன்.
டிரைவர் வண்டி வீடுக்கு திருப்பப்பா, சாச்சாலும் சாச்சிருவானுங்க.
டேய் கேளடா, பாடமே கொடுக்கல, அதுக்குள்ள என்ன மேல வைக்கிறேன்.
டென்ஷன்.
என்னாச்சு?
நத்திங். அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அதெல்லாம் இல்ல, பரவாயில்ல.
No, just 2000 rupees change தான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேயா?
ஆனா நீங்க என்னங்க சார், மனுஷனையே மனுஷன் நம்பும் போது நான் உங்களை நம்பாம இருக்க முடியுமா? டேய் don't touch. பைக்ல கை வைக்கிற பணத்தை மேன். என்னடா நான் எண்ணிக்கிறேன்?
பிரதர், பெட்ரூம் எங்க இருக்கு?
அது வீட்டுக்காரன் தான் கேட்கணும். Thank you. Hello, we will meet general hospital.
Gentleman, please meet you.
சரிடா நாயா. ஐயோ, யானை கூட்டம் ரிட்டனா?
நைனா வீடு திறந்துருக்கா நைனா. திருட உள்ள பூந்துட்டான் போல இருக்குடா நைனா. வாடா சீக்கிரம், வீட்டை ஒழுங்கா பூட்டிட்டு வந்தியா?
நல்லா மூடிட்டாடி வந்தேன், எவன் வந்து திறந்தானே தெரியலையே.
யாரா நீ?
நீங்க யாரா?
ஏன்னா எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எங்களையும் யாருன்னு கேக்குற நீ?
இப்பதான் house owner 2000 rupees token advance கொடுத்திருக்கேன். பேலன்ஸ் 8000 rupees நாளைக்கு தரேன்னு சொல்லிருக்கேன். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏண்டா பூட்டை வச்சு திருட வந்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தேன்றியா நீ?
அடடே, என்ன அழகு என்ன அழகு நாட்டுக்கோட்டை.
ஏங்க ஏங்க
ஓ வாடிய ஃபிட்டி வாடிய ஃபிட்டி.
அப்படின்னா
ரொம்ப அழகா இருக்க.
எனக்கு ஒரு 2 ஜாக்கெட் தைக்கணும்.
அளவெடுத்துடலாமா?
வேணாங்க, அளவு ஜாக்கெட் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, நான் எதுலயுமே ஒரு புதுமையை புகுத்துறவ. இத பத்தியா? ஜாக்கெட்ல பட்டனை முன்னாடி வச்சிருக்கேன்.
அப்ப நீங்க பின்னாடி வைப்பீங்களா?
இல்ல, நான் முன்னாடி வைக்க மாட்டேன், பின்னாடி வைக்க மாட்டேன், சைடுல வைப்பேன்.
ஐ, கேக்கும் போதே எவ்வளவு அழகா இருக்கு.
கேக்குறதுக்கே அழகா இருக்குன்னா போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்?
எத?
ஜாக்கெட்டை தான்.
ஓ, பரவாயில்லையே, நீங்க பேசுறதே ரொம்ப புதுமையா இருக்கு.
பேசுறது மட்டும் இல்ல, செய்யறது புதுமையா தான் இருக்கும்.
உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
போக போக என்னையும் உனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் பேர் என்னம்மா?
மல்லிகா.
ஸ்வீட் நேம், வாசனை நேம்.
உங்க பேரு?
என் பேர் கோபால்.
கோபாலா?
இல்ல, மாலதி என் தம்பி பேரு.
உங்க பேரு நல்லா இருக்கு. நான் மாலதி அக்கான்னு கூப்பிடவா?
நீ அக்கான்னு சொன்னாலும் சரி, அத்தான்னு சொன்னாலும் சரி.
அத்தானா?
இல்ல, அத்தை அத்தை.
அத்தை, இது தச்சு வைங்க, நான் நாளைக்கு வரேன்.
மல்லிகா, இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இலைய மூடுறியம்மா.
என்ன சொல்றீங்க?
பின்ன என்ன, அளவெடுக்கவே ஆரம்பிக்கல, அதுக்கெல்லாம் போறேன்னு இங்கிலீஷ்ல சொன்னேன்.
ஆமாக்கா, உங்ககிட்ட பேசுனதுல மயங்கி அளவு கொடுக்க மறந்துட்டேன். எடுத்துக்கங்க.
இப்பவே எடுத்துடுறேன். 16. கையத்துக்குமா? 46.
46?
36. உங்க அம்மா அளவு சொல்லிட்டேன்.
அம்மா
இல்ல, அம்மாக்கள் அளவு சொல்லிட்டேன். மல்லியா, தினசரி கடைக்கு வந்துரு, தையல் கத்துக்கணும்ல.
எதுக்கு? நான் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறேன்?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. ஒரு பெண்ணு எப்போ ஒரு கைத்தொழில் வச்சுக்கணும்.
எனக்கு தான் கைத்தொழில் நல்லா தெரியுமே.
எது?
சமைக்க தெரியும் சொன்னேன்.
அதுதானே பார்த்தேன், நான் வேற என்னமோன்னு நினைச்சேன்.
அப்ப எங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு நாளைக்கு வரேன்.
அடிக்கடி வரியா? ஹலோ, வீட்டுல யாரு?
அடடே, வாங்கக்கா.
மல்லியா, சவிக்கமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்கேன்.
இது யாரு?
எங்க அப்பா. அப்பா, நான் சொல்லல டெய்லர் அக்கா, இவங்கதான்.
அப்படியா? வாமா.
வணக்கம் மாமா.
மாமாவா? பரவாயில்லையே, கருகருன்னு கரலா கட்ட மாதிரி நல்லாத்தான் இருக்கிறா. பேசாம மல்லிகாவுக்கு சித்தி ஆக்கிட வேண்டியதுதான். மாலினி, முத முத நம்ம வீட்டுக்கு வந்திருக்க, வலது காலை எடுத்து வச்சுட்டான்னு வந்தேன்.
இல்ல, இடது கால எடுத்து வச்சுதான் வந்தேன். ஏன்னா எதுலயும் ஒரு புதுமை வேணும் பாருங்க.
ஆமா ஆமா, உன் புதுமையை பத்தி மல்லிகா ரொம்ப சொல்லி இருக்குது. அது கிடக்கட்டும், சாப்பிடுறது வாயில தானே?
இல்ல, மூக்கால. என்ன மாமா தெரியாத போல கேக்குறீங்க? அது இடது கைதான்.
அது அசிங்கமா இருக்குமே.
நான் தானே சாப்பிடுறேன், உங்களுக்கா ஊட்டி விட்டேன்.
ஐயோ, உன் கையால ஊட்டி விட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். குறும்புத்தனமா பேசுறீங்க மாலினி.
என்னங்க அந்த அம்மாவை தொட்டு தொட்டு பேசுறீங்களே, வெக்கமா இல்ல?
தூசி என்று தட்டி விட்டேன்.
என்னை அம்மாக்கு அம்மான்னு கூப்பிட்டாதீங்க, பாப்பான்னு கூப்பிடுங்க.
பின்ன எப்படி கூப்பிடுறது? பாப்பாவா? பாப்பாவுக்கு என்ன வயசாகுது?
ஆடி வந்தா 20.
ஆடாம வந்தா 18?
சும்மா இருங்க மாமா.
பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
ஏன் மாப்பிள்ளையே கிடைக்கலையா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? கொட்டாம்பட்டி, கொட்டரப்பட்டி, வாடிப்பட்டி, வாடாதப்பட்டி, அந்த பட்டி, இந்த பட்டி, எல்லா ஊர்ல இருந்தா வந்தாங்க. என்ன மாதிரி கருகருன்னு இருந்தனால நான் தான் வெட்டி விட்டுட்டேன்.
அப்போ கன்னி பொண்ணு வளைச்சு போட்டு வச்சுக்க.
என்ன வச்சுக்க வேண்டியதானா?
அட நீ என்னம்மா, நல்ல தொழிலாளி இந்த பொண்ணு, இவளும் டெய்லரிங்க்கு ஆசைப்படுறா, வளைச்சு போட்டு வச்சுக்கலாம்னு சொன்ன.
ஆமா மாலதி, என்னமோ தெரியல, உன்னை பார்த்ததுல இருந்து என் பொண்ணு தெக்க கத்துக்கணும்னு துடியா துடிக்கிறா. அவ கிட்ட இருந்து சொல்லி குடுமா.
அப்படியா? இப்பவே கத்து கொடுத்துறேன்.
பாப்பா, உன் கடைக்கு கூட்டிட்டு போய் சொல்லி கொடுக்கறதெல்லாம் வேண்டாம். கண்ட காலிப்பே வரணும்.
பத்தாயிரத்துக்கு அவர் தம்பி வேற இருப்பாரு.
அவன் ஒட்டம் போதும்.
என் தம்பி வரமாட்டான்.
ஏன்?
என்ன கண்டா அவ்வளவு பயம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாலதி, நீ ஒரு வயசு பொண்ணு, இவளும் ஒரு வயசு பொண்ணு. ஒண்ணு கடக்க ஒண்ணு நடந்தா வம்பு. அதனால நீ எங்க வீட்டுக்கே வந்து சொல்லிக் கொடு.
ஏதோ எங்களால சில்லறையா கொடுக்கணும்.
ஐயோ, சில்லறை கில்லறையெல்லாம் எனக்கு வேணாம். நான் உங்க பாப்பாவுக்கு ஃப்ரீயாவே கத்து தரேன்.
அப்ப பாப்பாவோட கடை?
உங்க அக்கா விட எனக்கு கடையா முக்கியம்.
எப்படியோ என் மகனை தேத்துனா சரி.
நீங்க கவலையே படாதீங்க, உங்க பொண்ணை பெரிய லெவல்ல முன்னு கொண்டு வந்துடுறேன்.
தைக்கணும்.
எதை?
ஒன்னா தைக்கணும். ஏண்டா சோமாரி, பேண்ட் தைக்க சொல்லி துணி கொடுத்தா ஒத்த காலை தைச்சிட்டு இன்னொரு காலம் எங்கடா?
1 மீட்டர் துணி என்கிட்ட கொடுத்துட்டு அளந்து பார்த்தா அரை மீட்டர் தான் இருக்கு. ஒரு காலை தைக்காம 10 காலை தப்பாங்க.
ஏண்டா ஜாக்கெட்ல ஓட்டை போட்டுட்டு ஜல்லடை ஜாக்கெட்னு சொல்றீங்க? முண்டம், அறிவு கட்ட முண்டம். கையில்லாத ஜாக்கெட் தைக்க சொன்னா ஆம்பளைங்க பனியன் மாதிரி வச்சிருக்கேன், மூஞ்சிய பாரு.
இப்ப என்னையா பண்ண சொல்றீங்க?
தர்மடிடா போடுறா.
ஐயோ.
டேய் கோலமாலு, உங்க அக்கா எவ்வளவு தங்கமான பொண்ணு, அவளுக்கு போய் தம்பியா பிறந்திருக்கிறியே பிராடு.
அதை விடுங்க சார், ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
டேய் அக்கா வந்தா வீட்டுக்கு வர சொல்றா. பிராடு பிராடு.
ஐயோ, அக்கா வந்து வீட்டுக்கு வர சொல்றானே, இப்ப என்ன பண்றது? ஏன்டா கதை மூடுற?
எல்லாம் செட்டப் தான். எப்படி இருக்கா மாலதி?
டேய், நான் அக்காடா. அக்கா.
அக்காவா? எல்லாரையும் அக்காவா நினைச்சா என் வாழ்க்கை என்ன ஆகுறது? உனக்காகத்தான் என் குடும்பத்தையே கோவிலுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
கோயிலுக்கா? ஐயோ,
அட பாவி, பொம்பளை வேஷம் போட்டு எங்களை ஏமாத்திட்டிய.
இவ ஆம்பளையா?
இவனை உடனே போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க.
ஏண்டா பொம்பளை வேஷம் போட்டு என் பரம்பரையவே கெடுத்துட்டியடா.
யோ, உன் பரம்பரை எங்க எடுத்தேன்? பொண்ணை தானே எடுத்தேன்.
இவனை பஞ்சாயத்துல நிக்க வைங்க.
அப்பதான் இவனுக்கு புத்தி வரும்.
ஓ, பஞ்சாயத்து போலாமே, அங்கேயும் உங்க பொண்ணு வாந்தி எடுக்கும். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இப்ப என்ன செய்யறது?
பேசாம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க.
ஆமாப்பா, நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
மல்லீஸ்.
அப்பா, எனக்கு அப்ப கல்யாணம்?
புள்ளியாருக்கு ஆகும்போது ஆகுமடா.
மாலதி இல்ல, கோல்மால் இல்ல, கோபாலு.